Lal Salaam இந்த படம் வந்ததுலேருந்தே ரொம்ப பல வகையான விமர்சனங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு தரப்பினர் வந்து இந்த படத்தை ரொம்ப கொண்டாடுறாங்க. மனித நேயத்தை சொல்லக்கூடிய படம், இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொண்டாடுறாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து இந்த படத்தை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேக்கிங் ஸ்டைல் சரியில்லை, நேரடியாக குறை சொல்ல முடியல அப்படின்னாலும் மேக்கிங் பண்ண ஸ்டைல் சரியில்லை, படம் ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப மெதுவாக போகுது. இப்போ இந்த Lal Salaam படம் உண்மையிலே நல்லா இருக்கா, எப்படி இருக்கு, இஸ்லாத்தை போற்றக்கூடிய வகையில் இது இருக்குதா அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அதில் நடித்த Rajinikanth அவர்களை பற்றி முதல்ல பார்ப்போம். Rajinikanth இப்போ இடையில அவருடைய மகள் கூட வந்து Lal Salaam இசை வெளியீட்டு விழாவில் சொல்லியிருந்தாப்புல, எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்ட்டு ரொம்ப உருக்கமாக சொல்லியிருந்தாப்புல. அது மாதிரி குறைய காலமாகவே வந்து Rajinikanth வந்து எல்லாரும் சங்கி சங்கி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் Rajinikanth வந்து அவருடைய படத்தில் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மற்ற மதத்தை குறிச்சோ இல்லை எதையுமே இழிவுபடுத்தி அவருடைய படத்தில் அவர் நடித்ததே கிடையாது. மற்ற நடிகர்கள் கூட நடிச்சிருக்கிறாங்க. அர்ஜுனா இருக்கட்டும், கமல்ஹாசனா இருக்கட்டும், அப்படி இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட நம்ம உச்ச நட்சத்திரங்களை நம்ம சொல்லலாம். அவங்க கூட வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டுறதும் தன்னை வந்து ஹீரோவாக காட்டுறதுக்காக பிற மதத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடியான காட்சிகள் எல்லாமே மற்ற நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவங்கள சொன்னா கூட சரி ஓகே ஒத்துக்கலாம். இவர் வந்து இவருடைய படத்துல இது வரைக்குமே வந்து மற்ற மதங்களை வந்து இழிவுபடுத்தியோ இல்ல இஸ்லாத்தை வந்து குறை சொல்லியோ இது வரைக்கும் அவர் நடிச்சது இல்லை. பின்ன ஏன் அவரை வந்து சங்கி அப்படின்னு சொல்றாங்க? ஏன் அவருக்கு சங்கி அப்படிங்கிற பேர் வருது அப்படின்னா, தான் நடிக்கக்கூடிய படத்துல வந்து அவரு நல்ல விதமாக தான் நடிச்சிருக்காரு. இஸ்லாத்தை பத்தி எந்த ஒரு இழிவுமே அவர் சொன்னது இல்லை. ஆனா அதற்கு மாறாக படத்தை விட்டு வெளியில வந்துருங்க, அவருடைய ரியல் லைஃப்ல என்ன பண்றாரு அப்படின்னா வந்து பாஜகவுக்கு ஆதரவாகவே அவருடைய கருத்துக்கள் வந்து குறைய காலமா இருந்துகிட்டே இருக்கு. டிமானிட்டைசேஷன் அப்ப கூட ஊரே கஷ்டப்பட்டுச்சு, கலங்கி நின்றுச்சு. ஆனா அப்ப இவர் சொன்னாரு, இந்தியா வல்லரசை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, ஜெய் பாரத் அப்படின்னு பிரதமர் மோடியை பாராட்டினார். இதே மாதிரி பாஜக வந்து எந்த ஒரு அறிவிப்பு அறிவிச்சாலும் முதல்ல வந்து முன் வந்து பாராட்டக்கூடிய ஒரு நபரை யார் இருந்திருக்காருன்னா Rajinikanth இருந்திருக்காரு. சரிங்களா? அப்ப இருந்து அவருக்கு வந்து சங்கி அப்படின்னு ஒரு முத்திரை குத்திட்டாங்க. இப்போ இந்த படம் அந்த சங்கிங்கிற முத்திரையை துடைக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படமா அப்படின்னு ஒரு டவுட் வருது. ஏன்னா நடிப்புல மட்டுமே இவர் வந்து இஸ்லாம் மதத்தை போற்றக்கூடியதா இருக்கட்டும், மற்ற மதங்களை போற்றக்கூடியதா இருக்கட்டும், இவர் சினிமால மட்டுமே இதை செய்யறாரு. இப்போ இவர் இந்த Lal Salaam படத்துல உள்ள டயலாக் இருக்கு, ரொம்ப முக்கியமான நிறைய டயலாக்ஸ்லாம் இவர் பேசியிருந்தாரு. இதை இவர் அந்த சம்பவங்கள் நடக்கும்போது பேசியிருந்தாருன்னா உண்மையிலே வந்து நடுநிலைவாதி ஒத்துக்கிடலாம். ஆனா நிஜத்துல வேற மாதிரியாகவும் சினிமாவில் தன்னை வேற மாதிரியாகவும் இவர் காமிச்சுக்கிட்டே வர்றாரு. அதனாலதான் இவரை சங்கி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கக்கூடியவர் Rajinikanth. இவர் வந்து பாஜகவை பத்தி எப்பவுமே புகழ்ந்து பேசுறதா இருக்கட்டும், நரேந்திர மோடி அமித்ஷாவை பத்தி எப்பவுமே புகழ்ந்து பேசுறதா இருக்கட்டும், அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்காம ஆமாம் அப்படின்னு போடுற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே எல்லாருக்கும் சந்தேகத்தை வர வைக்குது. இப்ப இந்த படத்துல கிரிக்கெட்டுக்கு ஒரு டயலாக் பேசுவாப்ல, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, விளையாட்டுல போய் மதத்தை கலந்து வச்சிருக்கீங்களாடா அப்படின்னு பேசுவாப்ல, ஒரு டயலாக் உண்டு. இதே டயலாக்கை லாஸ்ட் வேர்ல்டு கப் அன்னைக்கு எதிர்கட்சி அணியுடைய வீரர் தோத்ததுக்காக ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கோஷம் போட்டாங்க. அப்ப முன்ன வந்து சொல்லியிருக்கலாம் இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப சொல்லல. இதே மாதிரி மத வெறுப்பு அரசியல் கடந்து 10 ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு வாய்ஸ் அவுட்டுமே கொடுக்கல. வெறும் சினிமாவில மட்டும்தான் வாய்ஸ் அவுட் கொடுக்கறது. அதாவது Rajinikanth உண்மையிலே ஒரு ஆன்மீகத்துல நம்பிக்கை உள்ளவர். நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், உங்களை யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனா இந்த அயோத்தி கோயிலுக்கு நீங்க போனது மட்டும் ஏன் அந்த அளவுக்கு பேசப்படுது அப்படின்னா, அயோத்தி விஷயம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, உங்களுக்கு அது நல்லா தெரிஞ்சிருக்கும். இஸ்லாம் மதத்தோட பள்ளிவாசல் ஒன்றை இடிச்சிட்டு அந்த இடத்துல கோயில் கட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி சர்ச்சைக்குரிய இடத்துக்கு வந்து நீங்க போகலாமா? நீங்க தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச நட்சத்திரத்துல ஒரு ஆளு, இந்த மாதிரி ஒரு ஆளு அந்த மாதிரி இடத்த அந்த கோயில் வந்து திறப்பு விழாக்கு போகும்போது அப்ப எல்லாருக்கும் சரிதான, Rajinikanth ஏ போயிட்டாரா அப்படிங்கிறப்ப சரிதான், அந்த பள்ளிவாசல் இடிச்சிட்டு கோயில் கட்டினது சரிதான் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தோட மனசையே கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு செயல் அது. அப்ப இதை ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கிற ஒரு ஆள் செய்யலாமா? அதனாலதான் எல்லாருமே வந்து சங்கி சங்கின்னு சொல்றாங்க. அதாவது அப்பட்டமா தெரியுது முழுக்க முழுக்க பாஜகவுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. அப்ப இதை தொடக்க என்ன பண்ணணும்? அந்த மாதிரி Lal Salaam மாதிரி ஒரு படத்தை எடுத்து விட்டு இந்த மாதிரி நடிச்சிட்டோம்னா மக்கள் எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறார் போல. இதையெல்லாம் மறைச்சு வழக்கம் போல நம்ம சினிமா பாணியில நம்ம சங்கி இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சிடணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படமாடியே தான் இது இருந்துச்சு. அவங்க மக டைரக்டர் ஐஸ்வர்யாவோட அந்த Lal Salaam ஆடியோ லாஞ்சில் சொல்லியிருப்பாங்க, எங்க அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண்ணெலாம் கலங்குவார். சரி ஓகே, கண்ணெலாம் கலங்கிட்டாரு, நம்ம திருந்திடுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு புழுசட்டை மாறன்னு சொல்லுவார்ல, நாதஸ் திருந்திட்டான் போல அப்படின்ட்டு பார்த்தோம்னா மறுநாள் ஏர்போர்ட்ல போய் நின்றுக்கிட்டு சங்கிங்கிறது கெட்ட வார்த்தையெல்லாம் ஒன்றும் இல்லையா, அது நல்ல வார்த்தை தானே அப்படிங்கிற மாதிரி உடனே பேட்டி கொடுக்குறது. இது எப்படின்னா, எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் அப்பன் கூலுக்குள்ளே இல்லை அப்படின்ட்டு. குதில்னா வந்து இந்த அரிசியை கொட்டி வைக்கிற பானை இருக்குல்ல, பெரிய பானை இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ஆள் ஒளிஞ்சுக்கலாம். ஆமாம், யாராவது வந்து கேட்டாங்கன்னா எங்கள் அப்பன் கூலுக்குள்ளே இல்லையா, குதிலுக்குள்ளே இல்லைனாலே முதல்ல போய் குதிலை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் அப்பா சங்கி இல்லையா அப்படின்ட்டு மறுநாளே போய் அவர் ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லையே. அப்போ தன்னை நடுநிலைவாதியாக காட்டணுங்கிறதுக்காக எங்கிட்டு போனாலும் ஒரு சலாம், இங்கிட்டு வந்தால் ஒரு சலாம், அங்கிட்டு போனால் ஒரு சலாம், பாஜகவுக்கு ஒரு சலாம், பாஜகவுக்கு ஆல்வேஸ் சலாம். அப்போ மக்கள் எப்படி நம்புவாங்க? நீங்க என்னதான் இதே மாதிரி இன்னும் 1000 படம் நடிச்சாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி முத்திரை குத்திட்டாங்க நீங்க சங்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நீங்க நேர்ல வாய்ஸ் அவுட் பண்ணணும்.
ரியல்ல நீங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. எதுக்காக இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு குரல் கொடுத்துருக்கணும்? பாஜகவுக்கு மட்டுமே நீங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது அல்லாம நடுநிலையா நீங்க குரல் கொடுங்க. எல்லாத்துக்குமே நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா அப்ப மக்கள் நம்புவாங்க, நீங்க சங்கி இல்லை அப்படின்ட்டு நம்புவாங்க. சரி, இப்போ நம்ம அந்த படத்தை பத்தி பேசுவோம். ஸ்டார்டிங்லேயே வந்து மத வெறுப்பு அரசியலை வந்து எப்படி பண்றாங்கிறத வந்து ரொம்ப அற்புதமா காமிச்சிருக்காங்க டைரக்டர் ஐஸ்வர்யா. உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒற்றுமையா இருக்கிற ஊருக்குள்ள இந்துவும் முஸ்லீமும் வந்து அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நமக்கு ஓட்டு வராது. அப்ப அந்த ஓட்டை வாங்கணும்னா இவங்களை பிரிக்கணும். அப்ப என்ன பண்ணா இவங்களை பிரிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு உண்டான வேலைகளை பாக்குறாங்க. இது புதுசு இல்லை, ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்குங்க. ஆமா, ஏற்கனவே இங்க நடந்துகிட்டு இருக்கிறது தான். இந்து முஸ்லீம்களுக்குள்ள ஒரு வேறுபாடை ஊட்டி வெறுப்பு அரசியலுக்காக வந்து இஸ்லாமியர்கள் மேல வெறுப்பு தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக இதே மாதிரி இஸ்லாமிய வெறுப்பு திரைப்படங்களும் எவ்வளவோ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வந்திருக்கு. ஆரம்பத்திலிருந்தே இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காட்டுறதும், அவங்க மேல ஒரு வெறுப்பு உண்டாக்குறதும், இஸ்லாமியரோட சேரக்கூடாதுன்னே பப்ளிக்கா வந்து ஒரு படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் படங்கள் வந்திருக்கு. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு படம் வந்தது உண்மையிலே பாராட்டக்கூடியது. அடுத்து அந்த கலவரத்துல வந்து இஸ்லாமியர்கள் மாதிரி குல்லா அணிஞ்சுக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு அந்த வீட்டு வளப்புலாம் பெட்ரோல் ஊற்றி எரிக்கிறதா இருக்கட்டும், அவங்கள அடிக்கிறதா இருக்கட்டும், இந்த சம்பவம் நம்ம நாட்டில் நடந்திருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள் முன்னாடி நிறைய நடந்திருக்கு. இப்போ ஒன்றெண்டு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி காட்சியையும் ஒரு வெளிப்படையாக காட்டினது அது உண்மையிலே ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம். குறிப்பா அந்த வேர்ல்டு கப் கிரிக்கெட் பிரச்சனையை இதுல காட்சிப்படுத்தினது அதுவும் நல்லா இருந்துச்சு. விளையாட்டுல கொண்டு போய் மதத்தை கலந்துருக்கீங்க, பிஞ்சு மனசுல வந்து மதத்தை விதைச்சு வச்சிருக்கீங்களாடா அப்படின்னு அந்த மாதிரி டைலாக்லாம் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதுக்கும் பாராட்டுகள். ஒட்டு மொத்தத்துல மத அரசியல் பண்ற எல்லாருக்குமே செருப்படி கொடுக்குற மாதிரி இந்த படம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 4-5 விஷயங்கள் தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை, இதையும் தாண்டி இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்துகிட்டே இருக்கு. நான் அதையும் இனி படமா காட்டணும். இதை மாதிரி சங்கிகளுக்கெல்லாம் உண்மையிலே செருப்படியான படம் இந்த படம். இதை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வடக்க மெயினாக ரிலீஸ் பண்ணணும். வடக்குல உள்ளவங்க இதை பார்க்கணும். இதல்ல இதே மாதிரி இன்னும் நிறைய நடந்த விஷயங்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு படமா எடுத்து வடக்கே ரிலீஸ் பண்ணணும். அப்போ கூட வடக்கன்ஸ் திருந்துவாங்களான்னு பார்த்தா திருந்த மாட்டாங்க. திருப்பியும் போயிட்டு பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அப்படியே பழகி போச்சு. ஆனால் அதுக்குள்ள நம்ம சுதாரிச்சுக்கணும். உண்மையிலே ஒரு நல்ல விஷயங்களை சொன்ன ஒரு இந்த திரைப்படம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்குது. இந்த மாதிரி உண்மையிலே நடந்த சம்பவங்கள் தான் அந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்த சம்பவங்கள் தான். இஸ்லாத்துக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்பக்கூடிய அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு படம் வந்தது. மத நல்லிணக்கத்தை தூண்டக்கூடிய விதத்தில் இந்த படம் இருந்தது. உண்மையிலே ஐஸ்வர்யாவுக்கு பாராட்டக்கூடியது. அதில் நடித்த Rajinikanth உக்காக தான் எதிர்மறையான கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து நடுநிலையாக வாய்ஸ் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்னா வந்து மக்கள் தங்கள் கருத்தை மாற்றிக்கிடுவாங்க, நீங்கள் சங்கி இல்லை அப்படிங்கிறத மாற்றிக்கிடுவாங்க. மற்றபடி படம் நல்லா இருக்கு. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திப்போம். அதுவரை உங்கள் ரியாத்.